ம். அனைவருக்கும் வணக்கம். என் பேர் துரைசாமி. நான் பொள்ளாச்சியில் இருக்கிறோம். எனக்கு பார்த்தீங்கன்னா வாக்கிங் போகும்போது நெஞ்சு பகுதியில் எரிச்சலாகவும் அழுத்தமாகவும் இருக்கும். அது ஒரு ஆறு மாத காலமாக இருக்குது. அதை என்ன பார்க்கும்போது டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம். அப்போ என்னாச்சுன்னா உங்களுக்கு A one online acupuncture அப்படிங்கிறது ஒரு கேள்விப்பட்டோம். அப்புறம் அவரை காண்டாக்ட் பண்ணும்போது அவர் வாங்க அப்படின்னு சொன்னார். அவர் பேர் வந்து தண்டபாணி ஐயா. இப்போ போய் பார்க்கும்போது அவர் ட்ரீட்மெண்ட் பார்க்கலாங்கய்யா அப்படின்னாங்க. பார்த்தோம். பார்த்தோன்னே உங்களுக்கு நெஞ்சு பகுதியில் ஒரு அடைப்பு இருக்குன்னு சொன்னாங்க. அதை வந்து நீங்கள் நல்லா தெரிஞ்சுக்கணுன்னா டாக்டர் கன்சல்ட் பண்ணி பாருங்கள். இது வந்து மருந்து இல்லாத வைத்தியம், எதுவுமே உங்களை தொடமாட்டோம், மருந்து எதுவுமே இல்லை. அதனால் இதை உறுதி செய்கிறதுக்கு நீங்கள் டாக்டரை காண்டாக்ட் பண்ணி பாருங்கன்னாங்க. டாக்டருக்கு போய் பார்த்தோம். அவங்க இசிசி எக்கோ எடுத்தாங்க. எடுத்தோடனே அடைப்பு இருக்குது அப்படின்னு அவங்களும் சொல்லிட்டாங்க. அது உறுதியாச்சு. அப்போ அவர் ஃபோன் பண்ணி தண்டபாணியிட்ட கேட்கும்போது நீங்கள் இங்கே வாங்க அப்படின்னு சொன்னார். போகும்போது அந்த மாரி உட்காந்து பேசினோம். இந்த இது வந்து குணப்படுத்திடலாம் அப்படின்னாங்க. எங்களுக்கு ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு, எப்படிங்க மருந்து இல்லாமல் குணப்படுத்திடலாம் அப்படின்னு. இது வந்து உங்களுக்கு குணமாயிரும், அதனால தான் A one online acupuncture நடந்துகிட்ருக்கு அப்படின்னு. அப்போ ஐயா கிட்ட சொன்னோன்னே சரின்னாரு. இது எவ்வளோ நாளையில் குணப்படுத்துறீங்க அப்படின்னு கேட்கும்போது ஒரு மாதத்துலேருந்து ஒரு இருபது நாளைக்குள்ள நாங்கள் பண்ணிட்டு தந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் சரிங்க, சரி நீங்களே பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். சரின்ட்டு அப்புறம் அவங்களே பண்ணாங்க. எனக்கு பண்ணிகிட்டு இருக்கும்போதே ஒரு நாலு அஞ்சு நாளையிலேயே எனக்கு கொஞ்சம் ஒரு மாற்றம் தெரிஞ்சுது. உங்க நடக்கும்போது இந்த மூச்சு வாங்குறது, இடது பக்கம் இதெல்லாம் அந்த இதெல்லாம் எதுவும் இல்லாமல் இருந்துச்சு. அப்போ அவர்கிட்ட சொன்னேன், ஆமாங்க உங்களுக்கு இப்போ பார்த்துட்ருக்கோம், இன்னும் ஒரு கொஞ்ச நாள் சரியாயிரும் அப்படின்னாங்க. அவர் பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு அந்த ஒம்பது நாள் வரும்போது நான் கூட பயந்துட்டு தான் இருந்தேன். இத்தனை நாள் ஆகி போச்சு, இடம் ஒம்பது நாள் ஆகி போச்சுன்னு. அன்றைக்கி ஒம்பது நாளே எனக்கு வந்து குணம் சரியாயிடுச்சு. அப்போ இதோட போதுங்க, ஸ்டாப் பண்ணியாச்சு, உங்களுக்கு நல்லாயிடுச்சு, நீங்கள் போய் கொஞ்ச நாளைக்கு இந்த மாதிரி நடவையெல்லாம் பாருங்கள் அப்படின்னாங்க. அப்போ நான் அடிக்கடி பழனி போகிற பழக்கம் உண்டு. ஏறும்போது மூச்செல்லாம் வாங்கும், ஒரு இருபது படி ஏறணும்னா உட்காந்துக்குவேன். ஆனால் இந்த டைம் இந்த ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு போன பிறகு கொஞ்சம் நல்லா இருந்துச்சு. நல்லா மூச்செல்லாம் கம்மியாக தான் வாங்குச்சு. அதனால் பழனிக்கு போய் இது மெயின் பார்த்திங்கன்னா நம்ம பழனியில் இருக்கிற போகர் ஐயா, சித்தர் போகர் ஐயாவோட வ வழிமுறையில் தான் அதை வந்து ரொம்ப உங்களுக்கு குணப்படுத்துகிறாங்க. ரெண்டாவது இவரும் வந்து அந்த போகர் ஐயா தான் நீங்கள் நல்லா நினச்சிக்கிங்க அப்படின்னு சொன்னாங்க. இவரும் அந்த போகர் ஐயா நினச்சி தான் குணப்படுத்துகிறாங்க. ஆனால் ட்ரீட்மெண்ட் பண்ணக்கூடிய பேர் வந்து தண்டபாணி. இப்போ வந்து இதேமாரி எனக்கு நல்லான மாரியே மற்றவர்களுக்கும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுனால இந்த A one online acupuncture நீங்கள் உங்களுக்கு தொடர்பு கொண்டீங்கன்னா அவங்களுக்கு எல்லா ட்ரீட்மெண்ட்டும் பார்க்குறாங்க. உடலில் வயிற்றுல புண்ணு, அல்சரு எல்லாமே பார்க்குறாங்க. நம்ம போய் அங்கே உட்காந்துட்டா போதும் இல்லையா? ஆன்லைனில் நம்ம சொன்னோம்னால நம்ம அவர் பார்க்காமையே எல்லாமே ட்ரீட்மெண்ட் பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நல்ல முறையில் பண்ணுறாங்க. நீங்களும் மக்கள் எல்லாம் பயனடைய வேண்டும். வணக்கம், எல்லாரும் நன்றி.